ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ. என்னோடய வீடியோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் உங்களுக்காக சொல்கிறேன். என்னோடய சேனலில் எப்போதுமே விவசாயம், மாடு வளர்ப்பு மட்டும்தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து நண்பர்கள் அனைவரும் ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர் பக்கத்து வந்து மழையே இல்லைங்க, மேய்ச்சலே கிடையாதுங்க. இப்படி தான் கொண்டு போய் கட்டுறது, அஞ்சாறு புல்லுத்தட்டையை அறுத்து போடுறது, காலையில் இவ்வளோ புல்லுத்தட்டை, திருப்பியும் மதியானம் இவ்வளோ புல்லுத்தட்டை, திருப்பியும் பொழுதோட இவ்வளோ, திருப்பியும் நைட்டு ஒரு நேரம், இப்படி தாங்க போய்கிட்டுருக்கு. ஒரு 10 நாளாக இப்படி தான் போய்கிட்டுருக்கு. மழை இல்லாமல் மாடுகளுக்கு மேய்ச்சல் இல்லாமல் போய்கிட்டுருக்கு. இந்த நிலமை நீடிக்கக்கூடாது, கண்டிப்பாக மழை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா, என்கிட்ட வந்து எத்தனை செனை மாடு இருக்குது. கண்டிப்பாக ஒரு மாடு செனை பிடிக்கிறவங்களும் ரொம்ப கஷ்டமாக போயிருங்க. அது எப்படியாவது செனை நிப்பாட்டிடணும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஆசை தான். எனக்குமே ரொம்ப ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்னா அந்த செனை நிற்கிறது தான். எப்படியாவது அடித்து பிடிச்சி எங்கிட்டாவது செனை நின்றுக்கிச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்து கன்றுக்குட்டி போடும்போது இன்னும் பால் சேர்த்தி கறக்கும் இல்லையா, அதனால். அடுத்து பார்த்திங்கன்னா கெடேரி கன்று பிடிச்சோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வளர்ப்புக்கு வந்து ஒரு கன்றுக்குட்டி ஆயிரும். அதுக்காகத்தான். என்னை மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த எங்கெங்கே இருப்பாங்க என்னென்னலாம் எனக்கு தெரியாது. சின்ன சின்ன விவசாய யூடியூபர் சேனல் எல்லாத்துக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன் நான். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்ருக்கீங்களா, இந்த மாடு பார்த்திங்கன்னா காலங்கன்னோட கடைசியாக வாங்கிட்டு வந்த மாடு. இந்த மாடு வந்து ஊசி போடலை, பால் கறந்துட்டுருக்காங்க. ஆனால் பரவாயில்ல, வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப முதலுக்கு மோசம் இல்லாத மாதிரிக்கு பால் கறந்துட்டுருக்காங்க, சரிங்களா. அப்புறம் இந்த மாடு பார்த்திங்கன்னா, இந்த மாடு தான் வந்து 23,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன் இல்லைங்களா, அந்த மாடு. இந்த மாடு வந்து ஊசி போட்டு 1.5 மாதம் ஆகுதுங்க. மாட்டை பார்த்திங்கன்னா நல்லா வந்து மேனியாக நல்லா மினு மினுன்னு தெரியுது. இந்த முடியெல்லாம் உதிர்ந்துட்டு புது முடி இருக்க மாதிரி வளர்ந்துருக்க மாதிரி தெரியுது. நல்ல கலராகவே தெரியுது, பார்வைக்கு நல்லா இருக்குது. அது ஊசி போட்டு 1.5 மாதம் ஆகுது. இன்னும் அடுத்து வந்து கத்தாமல் இருக்குது. என்னங்கிறது தெரியல. ஆனால் இந்த மாடு வந்து செனை நிற்கிறது ரொம்ப கஷ்டம்தான். கறவை வந்து நல்ல கறவை கறக்குறாங்க. கன்றுக்குட்டி போட்டு பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதம் ஆகுது. 4 மாதம் ஆகிட்டு நானும் ஊசி போட்டுட்டேன். நின்றுட்டாங்கன்னா சந்தோஷம்தான். நிற்கலைனாலும் பரவாயில்ல. என்னென்னு கேட்டிங்கன்னா பால் கறக்குறாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதுலே இவங்க தான் கொஞ்சம் நல்ல கறவையில் இருக்கிறாங்க. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான். அந்த போட்ட தீனியெல்லாம் இப்படி தான் 2 கழித்து 2 கீழேயும் மேலேயும் இப்படி தான் தின்றுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா ஒரு கெடேரி கன்றுக்குட்டி போட்டாங்க. சனையாக வாங்கிட்டு வந்தபோது ஒரு கெடேரி கன்று போட்டிருக்காங்க.
இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒருக்க ஊசி போட்டேன், நிற்கலை. ரெண்டாவது தடவை ஊசி போடலை, விட்டுட்டேன். இன்னும் அடுத்த தடவை வந்து கத்தும்போது வந்து கண்டிப்பாக ஊசி போட்டு தான் ஆகணும். இவங்க ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, பாலுக்கே நிற்க மாட்றாங்க. கன்றுக்குட்டியை முன்னாடி முன்னாடி கட்டி கறக்கிற மாதிரி இருக்குது. பிள்ளைகளெல்லாம் முட்டுறதுக்கு வர்றாங்க. நம்மளை தவிர்த்து யாருமே இவங்களை பிடிக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க இந்த மாடு. அதனால் வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து சினையாக்கணும். அடுத்து விற்கலாமா என்ன அப்படிங்கிறத வந்து அடுத்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இது வந்து சினையாக இருக்குது. சினை வந்து இல்லை, ஊசி போடணும், சரிங்களா? கறவைன்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஒரு 3 3 அந்த மாதிரி தான் கன்றுக்குட்டி குடிக்கிறாங்க. ஒரு காம்பில் சுத்தமாக அவங்க குடிச்சிருவாங்க. கன்றுக்குட்டி போட்டு வந்து ஒரு 3 மாதம் கிட்ட ஆகுதுங்க. அவ்வளோதான். அப்போ நம்ம வந்து இந்த 3 மாட்டை மட்டும் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் பால் கறவை இருக்கனால கொஞ்சம் நிறைய தீனி போட்டு தாங்க கொண்டு வரோம். ஏன்னா பால் கறக்கணும்ல, நமக்காக கொஞ்சம் வருமானம் வரணும்ல, அதுக்காக. இவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் பால் இவங்கள வந்து நிப்பாட்டியாச்சு, சுத்தமாக நிப்பாட்டியாச்சு. இவங்களுக்கு வந்து வயிற்றுக்கு தீனி போட்டு தண்ணி விடணும், அவ்வளோதான். அது வரக்குளமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று போட்டு வயிற்றை நிறச்சிட்டா போதும். பால் மாடுகளுக்கு வந்து அந்த புல்லுத்தட்டையை நல்லா அறுத்து போட்டோன்னா அவங்க நல்லா பால் கறப்பாங்க. அதுக்காக அந்த 3 மாட்டையும் அவங்க தனியாக கட்டிட்டேன். இவங்கள வந்து இங்கிட்டு தனியாக கட்டியிருக்கேன். இவங்க வந்து 2 மேய்வாங்க, அப்புறம் வந்து தண்ணி குடிச்சிக்குவாங்க. அப்புறம் இவங்களுக்கு வந்து மெயினாக வந்து நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ அவங்களுக்கு வந்து தீனி போட்டே ஆகணும். மேய்ச்சல் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது எங்கள் ஊர் பக்கத்து. இந்த மழை வந்தால் தான் பார்த்திங்கன்னா, மழை வந்தால் தான் மாடுகளுக்கே மேய்ச்சல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்காக அவங்கள பட்டினியாக போட முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து இருக்கிற தீனியை போட்டு வரக்குளத்தை வந்து பால் இல்லாத மாடுகளுக்கு போட்டுருவோம். பச்சை குளம் இருந்துச்சுன்னா பால் கறக்கிற மாடுகளுக்கு போட்டுருவோம். இப்போ இந்த கீழே தெரியுது பார்த்திங்களா, இது வந்து பாலைப்பூடு செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை கிள்ளினோம்னா ஒரு மாதிரி பால் மாதிரி வரும். இது வந்து மாடு சாப்பிடக்கூடாது. எங்கள் மாடு சாப்பிட மாட்டாங்க. அது சாப்பிட்டாங்கன்னா வவ்வுறு ஊதிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து இது சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் இதில் வந்து நான் தைரியமாக கட்டி வச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வெங்காயக்காடு. எல்லாம் வந்து வெங்காயம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுக்காக காஞ்சி போச்சு. அடிக்கிற வெயிலில் ஒரே வாரத்தில் இப்படி காஞ்சிருச்சு. இனி மழை வந்தால் தான் விவசாயத்துக்கே அப்படின்ற மாதிரி சூழ்நிலை ஓடிக்கிட்டு இருக்குது. பெருசாக வந்து விவசாயம் அப்படின்ற சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் வைக்கல. ஒரே ஒரு வயல் வெங்காயம் மட்டும் நட்டிருக்கோம். மாடுகளுக்கு வந்து புல்லுத்தடிக்கு தண்ணி விட்டுட்ருக்கோம். அடுத்து இவங்க பார்க்குறாங்க இல்லையா, இவங்க வந்து செனை, 7 மாதம் செனை. ரொம்ப வந்து வறட்சியான சூழ்நிலை மாதிரி இருக்குது. கையில் எதை பார்த்தாலும் பிடுங்கி தின்றுவாங்க, அந்த மாதிரி இருக்குது மாடுகளுக்கு. கண்டிப்பாக மழை வரும் அப்படின்ட்டு நாங்களும் நம்புகிறோம். மழை பேஞ்சிடணும். ஏன்னா இது இனிமேல் பார்த்திங்கன்னா மழை காலம் தானே, மழை கண்டிப்பாக பெய்யணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போதைக்கு எங்களுக்கு வந்து கண்டிப்பாக மழை பேஞ்சாகணுங்க. சரி ஓகேங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் செனை. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 100 நாளில் 90 நாளில் வந்து கன்றுக்குட்டி போட்டுருவாங்க.
காலையில் இவங்களை வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். ஆனால் அவங்க மேயறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னால கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி கட்டலாம், மாற்றி கட்டினோம் அப்படின்னா ஏதோ ஒரு ரெண்டு கடிச்சிக்கிடுவாங்க. இது இருக்கிறத ரெண்டு கடிச்சிக்கிடுவாங்க. அப்புறம் அங்கே கொண்டு போய் தண்ணி விட்டோம்னா ஒரு அரை வயிறு நிறைஞ்சிக்கிற அப்புறம் நம்ம தீனி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டேன். இவங்க சினையே நிற்கலைன்னு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, இவங்க செனை நின்றுக்கிட்டாங்க. இவங்க வந்து 3 மாதத்து செனை, கேரண்டியான செனை இவங்க. இப்போ கறவைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து 1.5 1.5 3 லிட்ரு கறக்குறாங்க. கன்றுக்குட்டி போட்டு வந்து ஒரு வருஷம் ஒன்றே ஒரு வருஷமும் 2 மாதமும் ஆயிடுச்சு. இவங்க வந்து கன்றுக்குட்டி போட்டு அவ்வளோ நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் செனை நின்றுருக்காங்க. இடையில ஊசி போட்டு போட்டு அவங்க செனையே நிற்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு வம்பாடுபட்டு இழுத்து செஞ்சு இங்கே வந்து ஒரு வருஷமுமே இழுத்து ஊசி போட்டு இப்போ தான் செனையே நின்றுருக்காங்க. இவங்களையும் கொஞ்சம் அங்கிட்டு மாற்றி கட்டினோன்னா ரெண்டு கரண்டி நிற்பாங்க. இவங்க அதான் சொன்ன மாதிரி எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து மலையெல்லாம் கிடையாதுங்க. தீனியை அறுத்து போட்டு வயிற்றுக்கு போட்டு மேய விட்டு திங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான் இருக்கிறது வந்து 5 உருப்படியில் வந்து பார்த்திங்கன்னா 3 உருப்படி வந்து கன்ஃபார்மாக செனை.